புத்திசாலித்தனத்தின் உச்சம் பெற்ற மிதுன ராசிக்காரர்களுக்கு தன்னுடைய புத்தி கூர்மையால் புதிதான படைப்புகளை உருவாக்கக்கூடிய அற்புதமான ஆண்டாக இருக்கும். ரொம்ப நாளா தடைப்பட்ட வீடு வாசல் பூமியை நான் கட்டி முடிக்க போறேன், கட்டி முடிச்ச வீட்டுல நான் சந்தோஷமா குடியேற போறேன். தொழில் சார்ந்த முயற்சி முன்னேற்றங்கள், உழைப்புக்கு ஏற்ற வருமானங்கள், அதை கொடுக்கறதுல சனி பகவான் நன்மையான பலனை கொடுத்துவார்.
ஓகே.
இந்த வருடம் ஒரு வாகன மாற்றம் செய்யலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லுபவர்களுக்கு கூட ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த விஸ்வாவசு வருடம் இவர்களுக்கு மிதுனத்துக்கு இருக்க போகுது. கேது பகவானுடைய ஆதிக்கம் இவர்களுக்கு கொஞ்சம் கடுமையா இருக்கு. சுகஸ்தானத்துல கேது ஏதோ பக்கத்துல போயிருச்சு ஆனா நின்னு போச்சு அப்படின்ற மாதிரி கிட்ட வர வாய்ப்புகள் தட்டி விட்டு கொண்டு இருந்தார் கேது பகவான்.
ம்.
ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருப்பவர்கள் மேன்மையான பலன்களை இந்த வருஷம் மிதுனத்துல பெறுவாங்க.
வணக்கம்.
வணக்கம். குருவாழ்க, குருவே துணை.
மா தவத்தால் மகுடம் சூடக்கூடிய மிதுன ராசிக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு உண்டான பரிகாரங்கள்?
மிதுன ராசி இந்த வருடம் வந்து தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடம் பிறக்குது. இவர்களுடைய ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த வருஷம் இருக்க போகுது. எல்லா வகைகளிலும் நீங்க சொன்ன மாதிரி ஒரு மகுடம் சூட்டக்கூடிய ஒரு ஆண்டாக இவர்களுக்கு இருக்க போகுது. அது என்ன மகுடம் சூட்டக்கூடியது? நமக்கு உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம், நிரந்தரமான வருமானம் வரக்கூடிய தொழிலில் அசையாத ஒரு சொத்துக்களை உருவாக்கக்கூடியது, குழந்தைகளுக்கு நன்மையான விஷயங்களை செய்து கொடுப்பது, குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கு தேவையான விஷயங்களை இப்பவே திட்டமிட்டு அதற்கான செயல்பாடுகளை செய்வது, வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு நோயிலிருந்து ஒரு நிவர்த்தி கிடைத்து அவங்க ஆரோக்கியமா இருக்கிறாங்க, அதை பார்த்து நான் சந்தோஷமா இருக்கேன், எங்க அம்மா நல்லா இருக்காங்க, அப்பா நல்லா இருக்காங்க, நோயிலிருந்து வெளியில வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன நிம்மதி.
ஓகே. ஓகே.
ரொம்ப நாளா தடைப்பட்ட வீடு வாசல் பூமியை நான் கட்டி முடிக்க போறேன், கட்டி முடிச்ச வீட்டுல நான் சந்தோஷமா குடியேற போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல நிகழ்வுகள் எல்லாம் ராஜ கிரகங்களுடைய இடமாற்றத்தால மிதுனத்துக்கு நடக்க இருக்கு.
ஓகே.
நம்ம வருடக்கோள்களுடைய பலன்களை பார்க்குற மாதிரி மற்ற நாட்கோள்கள், மாத கோள்கள் இவர்களுடைய பலன்களை எல்லாம் நம்ம அனுசரித்து மாத பலன்கள் சொல்ற மாதிரி வருடத்துல ராஜ கிரகங்கள் எங்க இருக்கிறாங்கன்னு வச்சுதான் வருடம் முழுவதும் பலன்களை சொல்றோம்.
ம். ஓகே.
அந்த அடிப்படையில ராசிக்கு இவர்களுக்கு மிதுன ராசிக்கு ஒரு சனி பகவான் பத்தாம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறது நல்லது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, ஒரு பாக்யாதிபதி கேந்திரம் பெறுவது சிறப்பு.
ம்.
அஷ்டமாதிபதி கேந்திரம் பெற்றாலும் கூட குருவினுடைய வீட்டில் இருக்கிறதுனால தொழில் சார்ந்த முயற்சி முன்னேற்றங்கள், உழைப்புக்கு ஏற்ற வருமானங்கள், அதை கொடுக்கறதுல சனி பகவான் நன்மையான பலனை கொடுத்துவார்.
ஓகே.
அதே போல யோகாதிபதியாக இருந்து சனி பகவான் நாலாம் இடத்தை பார்க்கறதுனால நிறைய வீடு வாசல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றம். ஒரு வீட்டை பராமரிக்கணும், ஒரு புது வண்டி வாங்கணும், இந்த வருடம் ஒரு வாகன மாற்றம் செய்யலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லுபவர்களுக்கு கூட ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த விஸ்வாவசு வருடம் இவர்களுக்கு மிதுனத்துக்கு இருக்க போகுது.
ஓகே.
ராசிக்கு பன்னெண்டுல விரயஸ்தானத்துல நிறைய விரய செலவுகளை, சுப விரயங்களா இருந்தாலும் கூட போதும்பா வர்ற வருமானத்துக்கு மேல செலவாகிக்கிட்டே இருக்குது, கட்டுப்படுத்த முடியாத செலவினங்களை சந்தித்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்த அந்த குரு பகவான் இவருடைய ராசிக்கு ஜென்மத்துக்கு வர்றாரு.
ஜென்மத்தில்
அப்ப ஜென்மத்துக்கு குரு வர்றது நல்லது இல்லையே, ஜென்மத்துல குரு வந்தா நிறைய பிரச்சனைகள் வருமே அப்படின்னு சொன்னாலும் கூட குரு யாரு உங்களுக்கு?
ஒரு
பத்து குடைய ஏழு குடைய ஒரு கேந்திர ஆதிபதி.
ம்
அப்ப மிதுனத்திற்கு கேந்திர ஸ்தானத்திலே குரு இருந்தால் கேந்திர ஆதிபத்திய தோஷங்கிற அமைப்பை பெறுறார்.
ஓகே
அந்த குரு திரிகோண ஸ்தானத்துல இருக்கிறது நல்லதுன்னு சாஸ்திரம் சொல்லுது.
ஓகே
அப்ப ராசி மேல குரு பகவான் வந்து உட்கார்ந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். பூர்வ புண்ணியத்துல இருக்கக்கூடிய வழக்குகள் எல்லாம் நிவர்த்தி பெறும். ராசிக்கு பாக்கியத்தை பார்க்கிறார். அப்பாவுக்கு இருக்கக்கூடிய பிணக்குகள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். அப்பா வழி உறவுகள், அப்பா வழி கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் உங்களுக்கு நல்ல அமைப்புகளை இந்த குரு பகவானுடைய பயிற்சியில உங்களுக்கு உண்டாக்கும்.
ஓகே
ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால புரிந்துக்காத கணவன் மனைவி ஒரு பிரிவினை ஏற்பட்ட ஒரு பந்தங்கள் கூட மீண்டும் ஒன்று சேர்ந்து ஒரு சந்தோஷமா என் குழந்தைக்காக, என் குடும்பத்துக்காக, என் கௌரவத்திற்காக அப்படின்னு சொல்லக்கூடிய வாழக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்கும். வீட்டுல நிம்மதியே இல்லைங்க, வாஸ்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களுக்கு கூட ஒரு அற்புதமான வீடு வாசல் அமைப்பு யோகம், கோவிலுக்கு பக்கத்துல போய் குடியிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, கோவில் ஓசைகள் ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, தெய்வ தரிசனம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, மகான்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, மகான்களால் ஆசீர்வாதம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு மிதுனத்துக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கு.
ஓகே.
அதற்கு அடுத்தாப்படி ராகு கேது பகவான் அங்கே வந்து இதுவரையும் ராசிக்கு பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேந்திர ஸ்தானத்துல ராகு பகவான் இருந்தாலும் கூட கேது பகவானுடைய ஆதிக்கம் இவர்களுக்கு கொஞ்சம் கடுமையா இருந்தது. முடிவுகள் எடுக்க முடியல. ராசிக்கு நாலுல சுகஸ்தானத்துல கேது ஏதோ பக்கத்துல போயிருச்சு ஆனா நின்னு போச்சு அப்படின்ற மாதிரி கிட்ட வர வாய்ப்புகள் தட்டி விட்டு கொண்டு இருந்தார் கேது பகவான்.
நாலில் ம்
ஞானத்தை கொடுத்தாரு, அதை வச்சு என்ன பண்றது அப்படின்ற மாதிரி குழப்பங்கள்லாம் இருந்தது.
ஓகே.
அதெல்லாம் கூட கொஞ்சம் மாறப்போகுது. ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான். மூணு ஒன்பது அற்புதமான ஒரு அமைப்பு. உங்களுக்கு நிறைய வெளிநாடு தொடர்புகள், அந்நிய மொழி பேசுபவர்களால் அனுகூலங்கள், வேறு மாநிலங்களில் போய் பிழைக்கக்கூடியவர்களுக்கு, நான் ஒரு பெங்களூர்ல இருக்கேன், மும்பையில இருக்கேன், வேற்று மாநிலங்களில் போய் பிற மொழிகளால் நான் பாதிக்கப்பட்டு அங்கே உள்ளவர்களால் நான் வந்து சில சிக்கல்களுக்கெல்லாம் ஆளானேன் அப்படின்னு சொல்றவர்களுக்கு கூட ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருப்பவர்கள் மேன்மையான பலன்களை இந்த வருஷம் மிதுனத்துல பெறுவாங்க. கொஞ்சம் இவர்களுக்கு சில சிரமங்களும் உண்டாகும். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க சுய ஜாதகத்துல லக்னத்தின் அடிப்படையில இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி, ஜென்மத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அப்பப்ப கொஞ்சம் கௌரவ இழுக்கு வந்துருமோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பயத்தை உங்களுக்கு உண்டு பண்ணுவார்.
ம் ஜென்மத்தில் ஓகே ம் ம் ஏற்படுத்துவார்.
பொதுவாக வந்து பதவி, கௌரவம் இந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் ஆசைப்படாம கிடைத்தது போதும் என்ற மனநிலையோடு இருந்துகிட்டோம்னு சொன்னா இந்த வருஷம் நிம்மதி பெருமூச்சாக வாழலாம்.
ஓகே. இந்த வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுல எந்தெந்த மாதங்கள்ல இவங்க கவனமாக இருக்கணும், எந்தெந்த மாதங்கள் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதங்கள், என்ன மாதிரியான தானியங்களை இவர்கள் வந்து தானமாக கொடுக்கணும்?
அதாவது கவனமா இருக்கக்கூடிய மாதங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஓரளவு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதிக்குள்ள இடைப்பட்ட காலங்கள்ல ஒரு சொத்து பரிவர்த்தனை, பண பரிவர்த்தனை, முக்கிய முடிவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஓகே
அதுக்கப்புறம் உங்கள் ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் செவ்வாய் கிரகத்தோடு சம்பந்தப்படக்கூடிய சில மாதங்கள், பார்வை பெறக்கூடிய சில நாட்கள், அது உங்களுக்கு கவனமாக இருக்கணும்.
ஓகே
அது எப்படி பார்த்துக்கிறதுனா மாதக்கோள்கள் அதன் அடிப்படையில் உங்களுக்கு செவ்வாய் பகவான் எந்த இடத்துல இருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது உடலில் ஏற்படக்கூடிய சில சில உபாதைகள்னால வரக்கூடிய பிரச்சனைகள், அதற்கு குரு நல்லா இருக்கிறதுனால பொதுவாக வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நீங்கள் சந்திச்சு அதை சமாதானத்தோடு அழகாக கடந்து விடுவீர்கள், வெற்றி பெறுவீர்கள்.
ஓகே. மிதுன ராசி நேயர்களுக்கான பரிகார கோவில்னா எது சார்?
அருமை சார். அதாவது சூரிய பகவான் இவர்களுக்கு ஒரு முயற்சி கிரகம் மிதுனத்திற்கு. தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய கடகத்துல சூரிய பகவான் வந்து உட்காரக்கூடிய அந்த மாதத்தை நம்ம என்ன சொல்றோம்? ஆடி மாதம் அப்படின்னு சொல்றோம். அந்த ஆடி மாதத்திலே சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாளினுடைய திருவாடி பூரம் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதுல நீங்க ஆண்டாளை இந்த வருடம் போய் தரிசனம் பண்ணி சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி அந்த நான்கு மாதத்துக்கு போவதற்கு முன்பாகவே இப்பயே போய் ஆண்டாள்கிட்ட கோரிக்கை வச்சிடணும். வச்சுட்டு அந்த திருவாடி பூரத்தன்னைக்கும் ஆண்டாள்கிட்ட போய் எனக்கு இந்த வருடத்துல அத்துணை விஷயங்களும் சிறப்பாக வெற்றி வரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கணும்னு சொல்லி நீங்க அவங்க இடத்துல கோரிக்கை வைக்கணும்.
ம்
ஆண்டாள் பாசுரங்கள் தினசரி படிப்பது கேட்பது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை தேடி கொடுக்கும். அப்ப கருடாழ்வார் ஜெயந்தி என்று கருடாழ்வாரையும் வழிபாடு செய்யணும். வரலட்சுமி விரதத்தை இந்த வருடம் இவர்கள் மிதுனத்தில் பிறந்தவர்கள் கடைபிடிப்பது, ஐந்து குடைய சுக்கிரன் இவர்களுக்கு பலம் பெற்று செல்வ செழிப்புகள் இவர்களுக்கு கிடைக்கும். லட்சுமி தேவியினுடைய காயத்ரி மந்திரத்தை தினசரி வீட்டில் சொல்லி வழிபாடு பண்ணிட்டு வரலாம். மிதுனத்தில் பிறந்தவர்கள் லட்சுமி தேவிக்கு செந்தாமரை மலர் கொடுத்து அர்ச்சித்து வருவது, தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களின் பெயரால் அர்ச்சித்து வருவது இந்த வருஷம் நிறைய செல்வ செழிப்புகளை இவர்களுக்கு தேடி கொடுக்கும்.
ஓகே
பொதுவாக லக்ஷ்மி அப்படின்னு சொன்னாலே ஐஸ்வர்யங்கள் நிறைந்தது. ஒரு பசுவிட்ட அத்துணை ஐஸ்வர்யங்களும் இருக்கு. இந்த வருடம் பிறந்த உடனேயே மிதுனத்தில் பிறந்தவர்கள் பசுமாட்டிற்கு தேவையான உணவுப் பொருட்களை தானமாக கொடுத்து வருவது, பசுவிற்கு உணவு கொடுத்து வருவது, பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுத்து வருவது இவர்களுக்கு நல்ல வெற்றியை தேடி கொடுக்கும். நவ தானியங்கள்ல பொதுவாக மிதுனத்தில் பிறந்தவர்கள் பாசிப்பயிறு இதை அருகில் இருக்கக்கூடிய ஆசிரமங்களுக்கு தானமாக கொடுத்து வந்தால் மிதுனத்தில் பிறந்தவர்கள் மேன்மையான பலனை பெறுவார்கள்.
ஓகே ஓகே. மிதுன ராசிக்கு ஒற்றை வரியில இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னா எப் என்ன சொல்லுவீங்க?
புத்திசாலித்தனத்தின் உச்சம் பெற்ற மிதுன ராசிக்காரர்களுக்கு தன்னுடைய புத்தி கூர்மையால் புதிதான படைப்புகளை உருவாக்கக்கூடிய அற்புதமான ஆண்டாக இருக்கும்.
இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு இந்த வருஷம் எந்தெந்த மாதிரியான வருடக்கோள்களால் என்னென்ன பாதிப்புகள் வரப்போகுது, என்னென்ன மகத்துவங்கள் நடக்க போகுது, அவர்கள் எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், அவர்களுக்கு உண்டான பரிகார கோவில்கள் என்ன, அவர்கள் செய்ய வேண்டிய தான தர்மங்கள் என்ன, அத்தனையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இது நிச்சயமாக மிதுன ராசி நேயர்கள் அத்தனை பேருக்கும் இது ஒரு நல்ல பதிவாக இருக்குன்னு நம்புகிறேன். மிக்க நன்றி.
குரு வாழ்க, குருவே துணை.